நூடுல்ஸ் பாஸ்தா இல்லாமல் பெண்டிங் ஆர்டர்ஸ் நிறையா இருந்தது. இப்போ ஃபுல் ஸ்டாக் வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து பேக் பண்ணி நாளைக்கு அனுப்பிச்சிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை கொரியர் ஆஃபீஸ் லீவு. திங்கள் செவ்வாய் ஆர்டர் பண்ண எல்லாத்துக்குமே வந்துருங்க. நம்மளோட நூடுல்ஸ் பாஸ்தா ஒரு பேக்கெட் வாங்கிட்டு நல்லா இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் பல்க் ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணியாச்சுங்க. நூடுல்ஸ் பாஸ்தா மூணு மூணுக்கு மேலே வாங்குறவனுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா அவைல் பண்ணிக்கலாம். நம்மளோட நூடுல்ஸ் பாஸ்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா நோ ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ், நோ கெமிக்கலுங்க. எதுவுமே வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காகவும் வந்து சேர்த்துறது கிடையாது. மைதா கொஞ்சம் கூட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை மாவில் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட மல்டி மில்லட் நூடுல்ஸ், முருங்கைக்கீரை noodles, beetroot noodles, beetroot pasta, முருங்கைக்கீரை பாஸ்தா, மல்டி மில்லட் பாஸ்தா இந்த ஆறு வெரைட்டி இருக்குதுங்க. மல்டி மில்லட் நூடுல்ஸ் பாஸ்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான சிறுதானியம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ராகி, கம்பு, திணை, சாமை, கோதுமை இந்த ஐந்து வகையான மில்லட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்மளோட நூடுல்ஸ் பாஸ்தாவை போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் முட்டை வேணுன்னா முட்டை கூட வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இல்லை காய்கறி வேணுன்னா காய்கறி கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒரு பேக்கெட் கலர்னீங்கன்னாவே ரெண்டு பேத்துக்கும் டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து பத்தும். அந்த அளவுக்கு அதிகமாகவே இருக்குங்க. குட்டீஸ்கெல்லாம் ஹெல்த்தியாக ஏதாவது கொடுக்கணுன்னா நூடுல்ஸ் பாஸ்தா ட்ரை பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேனுங்க.